பத்திரிகை ஊடகவியலாளர்களுக்கு அன்பு வணக்கம். திருப்பத்தூருக்கு அடையாளமாகவும் பெருமை சேர்க்கும் விதமாகவும் உள்ள தூய நெஞ்ச கல்லூரியின் எழுபத்தைந்தாவது ஆண்டை முன்னிட்டு கல்லூரி ஒரு மெகா ஈவெண்ட்டை நடத்த உள்ளது. இந்திய அளவிலான ஏ கிரேட் கபடி போட்டி நடைபெறுகிறது. இது பெண்களுக்கும் ஆண்களுக்குமான இருபாலருக்குமான போட்டியாக நடைபெறுகிறது. இந்த போட்டியை திருப்பத்தூரில் உள்ள நகர பெருமக்களும் கல்லூரி நிர்வாகமும் சேர்ந்து நடத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதன் வருகின்ற எதிர்வரும் டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நம் கல்லூரியில் நடைபெறவுள்ள இந்த போட்டி ஆண்களுக்கான முதல் பரிசு ஆறு லட்சம், பெண்களுக்கான முதல் பரிசு ஆறு லட்சம், இரண்டாவது பரிசு ஆண்களுக்கு நாலு லட்சம், பெண்களுக்கு நாலு லட்சம், மூன்றாவது பரிசாக குவார்டர் ஃபைனல் காலிறுதியில் இருந்து அரையிறுதிக்கு செல்லும் பொழுது அதில் அரையிறுதியில் தோல்வி பெற்றவர்களுக்கு மூன்றாம் பரிசு, இரண்டு மூன்றாம் பரிசுகள், அதே போல் பெண்களுக்கும் இரண்டு மூன்றாம் பரிசுகள், ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் ஆகியவை வழங்கப்பட உள்ளது. இதுவரை இந்தியாவிலேயே இந்த தொகை வந்து திருப்பத்தூர் தான் ஆறு லட்சம் ரூபாய் வந்து வைக்கிறாங்க. ஒரு மாலை நேரத்திலிருந்து போட்டிகள் நடைபெறும். இதற்கான டிக்கெட்டுகள் வந்து ஆன்லைன்லையும் விற்பனை செய்யப்படும். அதற்கான இதெல்லாம் நம்ம விளம்பரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துவார்கள். இது திருப்பத்தூருக்கு எப்படி நமது தூயநெஞ்ச கல்லூரி ஒரு பெரும் அடையாளமோ, அதே போல் இந்த போட்டி நம்முடைய மண்ணுக்கே ஒரு பெரிய சிறப்பான போட்டியாக இருக்கும். எனவே பத்திரிகை ஊடகவியல் நண்பர்கள் அனைவரும் இதை பொதுமக்களிடம் எடுத்து சென்று சேர்க்கும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.